Nee Naan Kaadhal serial இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு மணி நேரம் தொடர்ந்து ஒளிபரப்ப போறாங்க. ஸோ அது என்னவா இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கப்புள்ஸ் ஈவெண்ட் நடத்துறதா சொல்லியிருந்தாங்க இல்லையா? அது ஞாயிற்றுக்கிழமை தாங்க நடக்குது. இதுல கண்டிப்பா சிறந்த ஜோடி யாரு அப்படின்னு தேர்ந்தெடுப்பாங்க. அந்த சிறந்த ஜோடி யார் வாங்குவாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். நம்ம அபியும் ராகவும் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குவாங்க. ஸோ இப்போ அதில் வந்து ஒரு ட்ராமாலாம் நடக்குது. அந்த ட்ராமாவில் ரெண்டு பேருமே அவ்வளோ சூப்பராக ரொமான்டிக்காக ட்ராமா ரெடி பண்ணி நடித்து சிறந்த தம்பதியாகவும் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இருந்தாலும் நம்ம ராகவுக்கு abi மேலே ஒரு வெறுப்பு இருந்துக்கிட்டே தானே இருக்குது, தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாப்புல இல்லையா? ஸோ ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு வரும்பொழுது நம்ம அபிக்கு ஏதோ உடம்பு சரியில்லையாட்டுக்கு வாமிட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ கார்ல இருந்து வெளியில வராங்க. அந்த முரளியை வந்து raghav கிட்ட சொல்லலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அஞ்சலிக்காக தான் பார்க்க வேண்டியதா இருக்கு, இல்லைன்னா raghav கிட்ட சொல்லி அந்த முரளியை ஒரு வழி பண்ணிடலாம் அப்படின்னு இப்போ யோசிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது நம்ம raghav வந்து அபியை விட்டுட்டே போயிடுறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.